அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வெண்பா குட்டி, மல்லி, விஜய் யாரை பிடிக்கணும்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட மல்லி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, ஒட்டுமொத்தமாக ஊருக்கு சொந்த ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்கும்போது நம்மளோட விஜய்க்கும் மல்லிக்கும் புதுசாக ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்காக நம்மளோட ராஜேஸ்வரி ஒரு அனாதை இல்லத்துலேருந்து வந்து துணி ட்ரெஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுற ஒரு லேடி கிட்ட சொல்லி, எங்கள் வீட்டுக்கு வாங்க, இப்படி ஒரு பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்களாவே ஒரு ஆளை செட் பண்ணி ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்து செட் பண்ணி இந்த விஷயத்தை க்ரியேட் பண்ணிட்டுக்கிறாங்க. அந்த விஷயத்தில் நம்மளோட மல்லியும் சிக்கிட்டாங்க போல். அவங்க அதாவது ராஜேஸ்வரி செட் பண்ணி வச்சுருந்த ஆள் வந்து துணி கேட்கும்போது ராஜேஸ்வரிக்கு கொடுத்த விஜய் கொடுத்த சாரீஸ் எல்லாம் மொத்தத்தையும் அவங்க கட்டி வச்சு இதை கொண்டு போய் போடுன்னு சொல்லும்போது நம்மளோட விஜயும் இது வந்து புது சாரீ, என்னோட இது விஜய் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. மறுபடியும் பழையபடி விஜயும் மல்லியும் திரும்பவும் சண்டை போட்டுக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுதுங்க. நம்மளோட வெண்பா குட்டிக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.